நடிகை தீபாவா இப்படி பண்ணாங்க! ஆச்சரியமா இருக்கே! டான்சர், காமெடி ஆர்டிஸ்ட், கேரக்டர் ஆர்டிஸ்ட்னு கலக்குறாங்க தீபா. இவங்க எல்லா படத்துலயும் சூப்பரா நடிச்சிருப்பாங்க. அதுலயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மாயாண்டி குடும்பத்தார், ராஜா கிளி, Kadaikutty Singam, Soppana Sundari, Doctor, D D Returns, etcetera etcetera. மேலும் லேட்டஸ்டா தலைவன் தலைவி படத்துல வேற லெவல்ல நடிச்சிருப்பாங்க. இவங்க மிகப்பெரிய ஃபுட்டின்னு எல்லோருக்கும் தெரியும். அந்த வகையில நடிகர் எஸ் கே தீபாவை பத்தி ஒரு இன்டர்வியூல பேசும்போது, செட்லயே தீபாக்கா தான் ரொம்ப ஃபன்னா பேசுவாங்க. ஒரு முறை அவங்க சொந்தக்காரங்க அவங்க கிட்ட பரோட்டா வேணும்னா இந்த ஃபினாயில குடின்னு சொன்னதுக்கு தீபாக்கா ஃபினாயில எடுத்து மடமடன்னு குடிச்சிட்டாங்க. அதே மாதிரி சின்ன வயசுல தீபாக்கா தொலைஞ்சு போயிட்டாங்களாம். அவங்க இருக்கிற இடம் தெரிஞ்சு போய் அவங்க அப்பா கூப்பிட்ட போது போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். நீங்க உண்மையான அப்பானா அந்த பொண்ணு வந்திருக்கணும்னு அவர்கிட்ட சண்டைக்கு போயிருக்காங்க. உடனே இருங்கன்னு சொல்லிட்டு போன அவர் ரிட்டன் வரும்போது பொறி உருண்டை வாங்கிட்டு வந்து அதை காட்டி கூப்பிட்டதும் அப்பான்னு சொல்லி.